Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒருவர் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பை வந்து எழுதி வைக்கிறாரு. அந்த பர்டிகுலர் குறிப்பில் ஒருவர் பெயரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை காரணமாக வைத்து அந்த நபர் தான் அந்த பர்சன் இறப்பதற்கு காரணமான நபர் அப்படின்னு சொல்லி அந்த குற்றத்தை அவர் மேலே சுமர்த்தி அதற்கான தண்டனையை வழங்க முடியுமா? ஸோ லீகல் ப்ரொசீடிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த பர்டிகுலர் தடயம் மட்டும் போதுமானதாக இருக்குமா? ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கும்போது அந்த கேஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளப்படும்? ஒருவேளை தவறுதலாக அந்த நேமை வந்து எழுதியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இது கோர்ட்டில் வந்து இந்த எவிடன்ஸை வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா? இதற்கான விஷயங்கள்லாம் என்ன நடக்கும்? ஸோ இதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணி, ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன கம்ப்ளைண்ட் நடந்தது, எதற்காக இந்த மாதிரி ஒரு நோட் வந்து குறிப்பிடுறாங்க, அப்படி குறிப்பிடும்போது அந்த நபர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா இல்லையா, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இப்படி ஒரு வழக்கு இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கேஸை சொல்கிறேன். அந்த கேஸில் வந்து ஒரு ஃபாதர் அண்ட் மதர் இருக்காங்க. அவங்களுடைய சன்னுக்கு திருமணம் வந்து செய்து வைக்கிறாங்க. அந்த திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமாகி அந்த பசங்க வந்து அந்த ஃபாதர் அண்ட் மதர் அந்த பையனோட அப்பா அம்மா வீட்டில் வளர்ந்து வராங்க. ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் அந்த மருமகள் வந்து அவங்களுடைய பேரண்டல் ஹோமுக்கு வந்து போயிடுறாங்க. இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்கள திரும்ப கூப்பிட்றதுக்காக நிறைய முறை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட் பண்ணி கால் பண்ணுறாரு. பட் அவங்க வந்து வர மறுக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இவங்களுடைய ரிலேட்டிவ்ஸை வந்து க கொண்டு போய் அவங்க கிட்ட பேசுகிறாங்க. பட் அப்பயும் வந்து அந்த பெண்மணிக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்றது வந்து தெரிய வருது. கடைசியாக இவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து அதே மாதிரி ஒரு தடவை போய் பேசுகிறாங்க, திரும்ப வராங்க. அந்த நாட்களுக்கு அப்புறமா அவங்க அப்பா வந்து சூசைட் கமிட் பண்ணுறாரு, அதில் இறந்தும் போயிடுறாரு. அந்த அந்த அப்பா இறந்ததுனால இந்த பையனோட அம்மா வந்து வழக்கை தொடர்றாங்க. ஜென்ரலாக வந்து ஒரு நபர் இறக்குறாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்க தடயமெல்லாம் கலெக்ட் பண்ணப்படும். பொதுவாக வந்து கிரிமினல் வழக்கு வந்து ஒரு வழக்கு வந்து போடப்படும். யார் மேலாம் சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகக்கூடிய நபர்களை வந்து கேட்பாங்க. அப்படி சந்தேகிக்கக்கூடிய நபர்களில் அந்த இறந்து போன அவருடைய ஃபாதர் அண்ட் then வந்து அவங்க மதர் வந்து இந்த வழக்கை தொடர்றாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது அந்த மருமகளை தான் சந்தேகப்படுறோம், ஏன்னா வந்து நாங்கள் கடைசியாக அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது என்னோட கணவரை வந்து அவங்க தகாத வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க, இதில் வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இதில் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் அவர் வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த சூசைட் அட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் இந்த மருமகளும் அவங்களுடைய ஃபாதர் அண்ட் மதர் பேரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கடிதத்தோட அவங்க பேர் குறிப்பிட்டிருக்கும் போது இப்போ வந்து நீங்கள் போலீஸ் வந்து ச ஒரு நபர் இறக்குறாங்கன்னா அங்கே சோதனை செய்யும் போது அங்கே என்ன லெட்டர் எவிடன்ஸ் இருக்குது, பொதுவாக இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எழுதி வச்சிருக்க கடிதத்தை பார்க்கும்போது அதில் இவங்க பேர் வந்து குறிப்பிட்டிருக்கனால ஸோ அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் இந்த அந்த பர்டிகுலர் ஜுரிடிக்ஷனில் வழக்கு எப்பவுமே நடக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து இனிஷியேட் ஆகுது. அந்த வழக்கு இனிஷியேட் ஆகும்போது அங்கே இருக்க மேஜிஸ்ட்ரேட் இந்த வழக்குகளை விசாரிக்கிறாங்க. விசாரித்து ஒரு பேர் வந்து ஒரு நபர் மேலே குறிப்பிட்டிருக்கிறதுனால அது மட்டும் ஒரு போதுமான ஆதாரம் ஆகாதுன்னு சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த வழக்கை ஃபைல் பண்ண இந்த இறந்த கணவருடைய அந்த அவங்களுடைய ஒய்ஃப், இந்த பையனோட அம்மா வந்து திரும்பவும் அதை மேல்முறையீடு செய்கிறாங்க ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டில் அகெயின் இந்த கேஸ் வந்து எடுத்துக்கொள்ளப்படுது ரிவிஷன் பெட்டிஷனாக. ஏன்னா ஆல்ரெடி ஒரு கோர்ட்டில் தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ ரிவிஷன் பெட்டிஷனாக அந்த கோர்ட்டில் வந்து இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. அண்ட் then மேலும் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ நீதிபதி வந்து எப்பவுமே நீங்கள் லோயர் கோர்ட்டில் இந்த ஹையர் கோர்ட் போகும்போது என்ன question of law and then என்ன fact in issue and then வந்து எதற்காக இந்த வழக்கு வந்து அங்கே போடப்படுது, ஸோ இதில் என்னெல்லாம் வந்து இன்வால்மெண்ட் இருக்குன்றதை நம்ம ஜென்ரலாக ஒரு மெமரண்டம் வந்து சப்மிட் பண்ணுவோம். ஸோ அதில் இவங்க திரும்பவும் வந்து இந்த எவிடன்ஸை பற்றி பேசுகிறாங்க. என்னோட கணவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு, ஹராஸ்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு, இவங்க பேரை குறிப்பிட்டிருக்காங்க, அதனால் இந்த பேர் இருக்கிறதுனால அவங்க தான் வந்து இந்த குற்றத்தை செய்த நபர், ஸோ கண்டிப்பாக அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணணும், அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி இவங்க வந்து அந்த பெட்டிஷனில் முன் வைக்கிறாங்க. ஸோ அகைன் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் ஜட்ஜி முன்னாடி விசாரிக்கப்படுது. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எந்த ஒரு ஹராஸ்மெண்ட்டும் செய்யலை, ரெண்டு பேர் வந்திருக்காங்க, நாங்கள் பேசியிருக்கோம், ஸோ அதை தவிர வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் நடக்கலை. ஸோ அந்த சுச்சுவேஷனை பார்க்கும்போது இவர் இறந்தது வந்து எங்களுக்கும் அந்த இறப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கோட முடிவு என்ன, ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நபர் ஒரு பேரை மட்டும் குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னால் வேறு எந்த ஒரு டீட்டெயில்டும் அந்த கடிதத்தில் இல்லை.
அப்படி இருக்கும்போது அந்த பர்டிகுலர் நேமை வைத்து ஒரு மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அகெயின் வந்து ஹைகோர்ட்லேயும் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை பார்த்தோம். ஒருவேளை ஒரு வழக்கு இருக்குது, ஒரு நபர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க, ஒரு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒய்ஃப் வந்து இறக்குறாங்க, கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டது. அந்த ஒய்ஃப் இறக்குறதுக்கு முன்னாடி அந்த ஹஸ்பண்டோட பேரை எழுதி வச்சுட்டு இறந்துருக்காங்க, வேறு எந்த ஒரு டீட்டெயில்டும் இல்லை அந்த பர்டிகுலர் நோட்டில். இப்போ டீட்டெயில் இந்த சென்ஸ் அவங்க வந்து என்னெல்லாம் குற்றம் நடந்தது, எதற்காக பாதிக்கப்பட்டிருக்குன்னு எழுதி அவங்க ஒரு சைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இறக்கல, அது ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸாக கன்சிடர் பண்ணி ஒரு பேரை மட்டும் எழுதியிருக்காங்க. அந்த பேரை மட்டும் வைத்து அந்த நபரை தான் இவங்க சூசைடுக்கு வந்து இல்லை இவங்க இறப்புக்கு காரணம்னு சொல்லி முடிவெடுக்க முடியாதுன்னு தான் இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் ஒரு பேர் மட்டும் இருக்குது, நான் என்ன போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணுறாங்க, போலீஸ் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அண்ட் then வந்து இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடக்குது, இதுலேருந்து நான் வெளியில் வர முடியுமா, இந்த மாதிரி மல்டிபிள் கொஷின் கேட்டிங்கன்னா அதுக்கான ஆதாரம் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க மாதிரி வெறும் நேம் இருக்குது, வேறு எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.